அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈழத்தில் வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதில் 4 மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். ஏற்கனவே தனித்தனி காணொளி போட்டாச்சு. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 5வது மாவட்டம், அதாவது மன்னார் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் எத்தனை இருக்குது, என்னென்ன பிரதேச செயலகம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நாங்கள் வடக்கு மாகாணத்தில் 5 மாவட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் 4 மாவட்டம் ஏற்கனவே போட்டாச்சு. முழு மாவட்டத்திலேயும் உள்ள பிரதேச செயலகங்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்றதை பற்றி தனியாக ஒரு காணொலி முதலாவதாக போட்டாச்சு. அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 4 மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகம் என்னென்னன்றதை பற்றி நாங்கள் காணொலி ஏற்கனவே போட்டுட்டோம். இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறது 5வது மாவட்டம், அதாவது மன்னார் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்குது, என்னென்ன பிரதேச செயலகம் இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து போடுற காணொலிகள் வேணுமென்றால் பக்கத்தில் இருக்க மணி பொத்தானையும் அழுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் என்ன இருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காணொலி இறுதி வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படுமெண்டா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மன்னார் மாவட்டத்தில் மொத்தமாக 5 பிரதேச செயலகங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை பற்றி நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக பார்ப்போம். முதலாவது மன்னார் பிரதேச செயலகம். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச செயலகம்ன்றது ஒரு பிரதேச செயலகமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவதாக இருக்கிற பிரதேச செயலகம் மாந்தை வடக்கு பிரதேச செயலகம். மாந்தை வடக்கு பிரதேச செயலகம் ஏற்கனவே முல்லைத்தீவில் மாந்தை கிழக்கு பிரதேச செயலகம்னு சொல்லியிருந்தோம். முல்லைத்தீவில் இருக்கிற பிரதேச செயலகம் மாந்தை கிழக்கு பிரதேச செயலகம். அதே மாதிரி மாந்தை வடக்கு பிரதேச செயலகம்ன்றது மன்னாரில் உள்ள பிரதேச செயலகம், மாந்தை வடக்கு. அதே மாதிரி மாந்தை மேற்கு பிரதேச செயலகம் மன்னாரில் உள்ள பிரதேச செயலகம். மன்னார் பிரதேச செயலகம், மாந்தை வடக்கு பிரதேச செயலகம், மாந்தை மேற்கு பிரதேச செயலகம். இந்த 3 பிரதேச செயலகம். மிச்சம் இருக்கிற 2 பிரதேச செயலகம் நாலாவதா மடு பிரதேச செயலகம். மடு பிரதேச செயலகம்ன்றது நாலாவதா உள்ள பிரதேச செயலகம். இந்த பிரதேச செயலகத்துக்கு கீழே ஒவ்வொரு கிராம சேவா பிரிவு நிறைய இருக்குது. அதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஐந்தாவதாக இருக்கிறது வந்து முதலாவது இருக்கிற மன்னார் பிரதேச செயலகம், ரெண்டாவது மாந்தை வடக்கு பிரதேச செயலகம், மூன்றாவதாக இருக்கிறது மாந்தை மேற்கு பிரதேச செயலகம். அதாவது மன்னார்ன்றது மேற்கு பக்கம் இருக்கிற மாந்தை மேற்கு பிரதேச செயலகம், மூன்றாவது மாந்தை மேற்கு பிரதேச செயலகம், நாலாவதா மடு பிரதேச செயலகம். ஐந்தாவதா இருக்கிற பிரதேச செயலகம் வந்து நானாட்டான் பிரதேச செயலகம். ஐந்தாவதா உள்ள பிரதேச செயலகம் நானாட்டான் பிரதேச செயலகம். மன்னார் பிரதேச செயலகம், மாந்தை வடக்கு பிரதேச செயலகம், மாந்தை மேற்கு பிரதேச செயலகம், மடு பிரதேச செயலகம், அதே மாதிரி நானாட்டான் பிரதேச செயலகம். மாந்தை கிழக்கு பிரதேச செயலகம்ன்றது முல்லைத்தீவில் உள்ள பிரதேச செயலகம். அது பார்க்கலன்னா நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. முல்லைத்தீவில் உள்ள பிரதேச செயலகம் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி போட்டுட்டோம். அதே மாதிரி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா வரைக்கும் போட்டுட்டோம். 4 மாவட்டத்திலும் உள்ள பிரதேச செயலகம். அஞ்சாவது மன்னாரில் உள்ள பிரதேச செயலகங்கள் பற்றி நாங்கள் இந்த காணொலியில் பார்த்துருக்கோம். இந்த பிரதேச செயலகத்துக்கு கீழே கிராம சேவையாளர் பிரிவு, அதாவது ஊர்கள், சிறு சிறு கிராமங்கள் இருக்குது, நிறைய கிராமங்கள் இருக்குது. ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கு கீழேயும் நிறைய கிராமங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று மத்திய என்று பிரிவுகளாக கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இப்போதைக்கு வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டத்திலேயும் உள்ள பிரதேச செயலகங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டோம். அடுத்தடுத்து கிராம சேவையாளர் பிரிவு என்னென்ன இருக்குது, இந்த ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்குள்ளேயும் என்னென்ன கிராமங்கள் இருக்குது, என்னென்ன ஊர்கள் இருக்குன்றதை பற்றி தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். அடுத்ததாக பார்க்க போகிறது, அடுத்த காணொலியாக பார்க்க போகிறது நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள். கிழக்கு மாகாணத்தில் மொத்தமாக 3 மாவட்டங்கள் இருக்குது. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. இந்த 3 மாவட்டத்திலையும் உள்ள பிரதேச செயலகங்கள் எத்தனை இருக்குது, எத்தனை இருக்குன்றது ஆரம்பத்திலே ஒரு காணொலி போட்டோம். என்னென்ன எத்தனை இருக்குது, அது என்னென்னன்றதை பற்றி, பிரதேச செயலகங்கள் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நாங்கள் பார்ப்போம். 3 மாவட்டத்திலையும் உள்ளது. அடுத்தடுத்த காணொலியாக வந்து கொண்டிருக்கும் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமெண்டா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்தடுத்த காணொலி தொடர்ச்சியாக வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணி பொத்தானையும் அழுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.